உங்களை அறிமுகப்படுத்திங்க. உங்களை அறிமுகப்படுத்திங்க. உன் பேர் என்ன?
கார்ணிகாஸ்ரீ.
கார்ணிகாஸ்ரீ. எந்த பள்ளியத்தில் படிக்கிறீங்க? சிஷ்யா மெட்ரிக். சிஷ்யா மெட்ரிக். எத்தனாவது படிக்கிறீங்க?
யூகேஜி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போறேன்.
அருமை, அருமை, அருமை. நம்ம ரெண்டு பேரும் திருக்குறள் படிக்கலாமா? சரி. அதிகாரம் 1.
அதிகாரம் 1.
கடவுள் வாழ்த்து.
கடவுள் வாழ்த்து.
அகர முதல எழுத்தெல்லாம்.
அகர முதல எழுத்தெல்லாம்.
ஆதிபகவன்.
ஆதிபகவன்.
முதற்றே உலகு.
முதற்றே உலகு.
கற்றதனால் ஆய.
கற்றதனால் ஆய.
பயனென்கொல்.
பயனென்கொல்.
வாலறிவன்.
வாலறிவன்.
நற்றாள் தொழாரெனின்.
நற்றாள் தொழாரெனின்.
மலர்மிசை ஏகினான்.
மலர்மிசை ஏகினான்.
மானடி சேர்ந்தார்.
மானடி சேர்ந்தார்.
நிலமிசை நீடு வாழ்வார். நீடு வாழ்வார்.
நீண்டு வாழ்வார்.
வேண்டுதல் வேண்டாமை.
வேண்டுதல் வேண்டாமை.
இலான் அடி சேர்ந்தார்க்கு.
இலான் அடிக்கு சேர்ந்தார்க்கு.
யாண்டும் இடும்பை இல.
யாண்டும் இடும்பை இல.
இருள் சேர் இருவினையும்.
இருள் சேர் இருவினையும்.
சேரா இறைவன்.
சேரா இறைவன்.
பொருள் சேர்.
பொருள் சேர்.
புகழ் புரிந்தார் மாட்டு. புகழ் புரிந்தார்.
புகழ் புரிந்தார்.
மாட்டு.
மாட்டு.
பொறிவாயில்.
பொறிவாயில்.
ஐந்தவித்தான்.
ஐந்தவித்தான்.
பொய்த்தீர் ஒழுக.
பொய்த்தீர் ஒழுக.
நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
தனக்குவமை இல்லாதான்.
தனக்குவமை இல்லாதான்.
தாள் சேர்ந்தார் கல்லால்.
தாள் சேர்ந்த கல்லால்.
மனக்கவலை.
மனக்கவலை.
மாற்றல் அரிது.
மாற்றல் அரிது.
அறவாழி அந்தணன்.
அறவாழி அந்தணன்.
தாள் சேர்ந்தார் கல்லால்.
தாள் சேர்ந்தார் கல்லால்.
பிறவாழி.
பிறவாழி.
நீந்தல் அரிது.
நீந்தல் அரிது.
கோளில் பொறியில்.
கோளில் பொறியில்.
குணமிலவே.
குணமிலவே.
எங்குணத்தான்.
எங்குணத்தான்.
தாளை வணங்கா தலை.
தாளை வணங்கா தலை.
பிறவி பெருங்கடல்.
பிறவி பெருங்கடல்.
நீந்துவர் நீந்தார்.
நீந்துவர் நீந்தார்.
இறைவன் அடி.
இறைவனடி.
சேராதார்.
சேராதார்.
அருமை, அருமை, அருமை. கிளாப் பண்ணிக்கோ, கை தட்டிக்கோ. நல்ல பொண்ணு, குட் கேர்ள். நல்லா சொன்ன, அருமையா சொன்ன. புரியுதா? 1330 குறள் நல்லா படிச்சிட்டீங்களா? டெய்லி கிளாஸுக்கு வரீங்களா? நல்ல. அனைவருக்கும் வணக்கம் சொல்லு. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி.
நன்றி.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்து.